இவர் நலன் காக்கும் ஸ்டாலினா இல்ல நாசம் செய்த ஸ்டாலினான்னு மக்கள் நீங்களே சொல்லுங்க. ஜூலை மாதம் கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில கண்புரை அறுவை சிகிச்சை செய்த மூதாட்டிக்கு இரு கண் பார்வைகளும் பறிபோனது. காரணம் மருத்துவர்களின் அலட்சியம் என்கிறார்கள் உறவினர்கள். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் பாம்பு கடிக்கு மருத்துவம் பார்க்க சென்ற பெண் தவறான சிகிச்சையால் உயிரிழந்தார். நீலகிரி மாவட்டம் உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர்களை கொண்டு அறுவை சிகிச்சை செய்ததால் இரு நோயாளிகளுக்கு காலை அகற்றும் நிலை ஏற்பட்டுள்ளதாக குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அரசு மருத்துவமனையில் மருத்துவரின் கவனக்குறைவால் கர்ப்பிணி பெண்ணுக்கு பிறந்த குழந்தை உயிரிழந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போதிய இருக்கைகள் இல்லாமல் ஒரே படுக்கையில் மூன்று கர்ப்பிணி பெண்கள் அமர வைக்கப்படும் அவலத்தை நாடு பார்த்தது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே அரசு மருத்துவமனை சீர்கேட்டை கண்டித்து பொதுமக்கள் ஆவேச போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவையெல்லாம் இந்த மாதத்தில் நடந்த சம்பவங்கள். இதுபோக மருத்துவமனையில் அடிப்படை வசதி இல்லை, மருத்துவர் இல்லை என வந்த செய்திகளோ ஏராளம்.